Thamburan Rishabananthar சுவாமிகள் மலேசியா வரும் தேதி மே பதினெட்டு முதல் இருபத்தி ஆறு வரை.
அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான விசு வாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் நாள் மே மாதம் சனிக்கிழமை. அருமையான சனிக்கிழமை. கடனை திருப்பிச் செலுத்துங்கள். சனி மகா பிரதோஷம் என்று அன்பர்களே, சனி மகா பிரதோஷத்தில் மாலை நேரத்தில் போய் பிரதோஷத்தில் கலந்துங்க. இந்த வருடத்திற்கு இரண்டு பிரதோஷம்தான் சனி மகா பிரதோஷம் வரும். இந்த அருமையான சனி மகா பிரதோஷத்துக்கு போயிட்டு உங்களால் என்ன முடிகிறதோ அதை வாங்கி கொடுங்க. போய் மன்றாடி வேண்டிட்டு வாங்க. எல்லா தோஷங்களையும் நீப்ப நீக்கிறது தான் பிரதோஷம். உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை போய் சொக்கனாட்ட வேண்டுங்க. மனமாற போய் வேண்டிட்டு வாங்க. சனிக்கிழமை அன்னைக்கு உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவாக இருக்கும், வீட்டில் தான் இருப்பீங்க. நிறைய காரணமெல்லாம் சொல்கிறீங்க கோயிலுக்கு போகிறதுக்கு. நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, காரணம் சொல்கிறவன் என்னைக்கு உருப்பட மாட்டான். அந்த காரணத்தை விட்டுட்டு காரியத்தை நினைப்பவன் வாழ்க்கையில் வெற்றி பெற்று விடுவான். ஒரு விஷயத்தை செய்யாமல் இருப்பதற்கு ஆயிரம் காரணங்கள் சொல்லலாம், செய்வதற்கு காரணமே கிடையாது. விவேகானந்தர் சொன்ன மாதிரி செய் அல்லது செத்துமடி. போகணும்னு முடிவு பண்ணிட்டா போயிடணும். ஸோ சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம திருப்பூர் சோலாபுரி அம்மன் கோயிலில் நம்ம மாதேஸ்வரர் ஆலயத்தில் நம்ம பிரதோஷத்தில் கலந்துக்கலான்னு இருக்கிறேன். ஸோ நீங்கள் அனைவரும் வாங்க, நம்ம எல்லாரும் ஒன்றாக சந்திப்போம். கட்டாயம் பிரதோஷத்தில் போய் கலந்துங்க. பால், தேன், பூ ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்து, ஏதாவது உங்கள் வீட்டில் இருந்து ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு போய் உங்களால் என்ன செய்ய முடியுமோ, ஒரு சுண்டல் செய்ய முடியும், ஒரு கேசரி செய்ய முடியும், ஒரு கொள்ளு ஊற வச்சு தாளிக்க முடியும், ஒரு எள்ளு உருண்டை செய்ய முடியும், ஏதாவது உங்களால் செய்ய முடிஞ்சால் செஞ்சு எடுத்துகிட்டு போய் கோயிலுக்கு வர்ற பத்து பேர்த்துக்கு பகிர்ந்து கொடுத்துட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுவாங்க. உங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். மாலை ஆறு நாற்பத்தி ஏழு வரைக்கும் திரையோதசி, அதன் பின்பு சதுர்த்தசி. அதிகாலை ஒன்று நாற்பத்தி ஐந்து வரைக்கும் அஸ்தம், அதன் பின்பு சித்திரை. அதிகாலை மூணு ஐம்பத்தி ஐந்து வரைக்கும் வஜ்ரம் naamayogam, அதன் பின்பு சித்தி naamayogam. அதிகாலை ஐந்து ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் கௌளவ கரணம் சனி, அதன் பின்பு மாலை ஆறு நாற்பத்தி ஏழு வரைக்கும் தைத்துளை சுக்கிரன், அதன் பின்பு கரசை கரணம் சந்திரன். மேஷத்தில் சூரியன் புதன், ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் நீச்சம், கேது சிம்மத்தில், கன்னியில் சந்திரன், கும்பத்தில் ராகு, சுக்கிரன் சனி மீனத்தில். இன்றோடு பஞ்சபட்சி ராசி பலன்கள் நிறைவு பெறுகிறது நண்பர்களே. இன்னைக்கு மட்டும்தான் பத்தாம் தேதி வரைக்கும் தான் பஞ்சபட்சி ராசி பலன்கள் பார்க்குறோம். நாளையிலிருந்து மற்ற எல்லா விஷயங்களும் வரும். பஞ்சபட்சி ராசி பலன்கள் மட்டும் தனியாக வராது. நீங்கள் புத்தகத்தை பார்த்தே பஞ்சபட்சி ராசி பலன்களை தெரிந்து கொள்ளலாம். வாங்க, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வள்ளூர். வள்ளூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள். முக்கியமான வேலைகள் முக்கியமாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய நாட்களில் பார்த்துக்கலாம். அன்றாட செய்யக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்கள் கடமைகளை செய்வதற்கு உங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு வேலையில் இருக்கிறது. நூறு சதவீதம் வெற்றி. எடுக்கக்கூடிய காரியம் ரொம்ப அருமையாக வெற்றி பெறும். காலையில் ரொம்ப ஒரு அருமையான வேலையில் துவங்கியிருக்கு. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் அடுத்ததாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த ஜாமத்திலேயே திட்டமிடுங்கள். இரண்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி பெறும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் உட்காந்து பிளான் பண்ணுங்கள். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் இதில் நம்ம போய் முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை செய்ய வேண்டாம். ஏன்னா பறவை வந்து துயில் இருக்கும்போது பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்காது. ஏதேனும் முக்கியமான காரியங்கள் இருந்தால் நீங்கள் விடுந்த பின்பு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் இரண்டு ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறைவனை வழிபட்டு விட்டு இந்த நாளை துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கிறது. உங்களுக்கு இந்த அருமையான மாலை வேலை உங்களுக்கு அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலை ஏதேனும் இருந்தால் இதில் துவங்குங்க. ஏன்னா இந்த அரசு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாலை வேலை தான் வருது. திரும்ப பார்த்தீங்கன்னா இரவு நள்ளிரவு நேரத்துக்கு போயிடுது. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டர். ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் நடை பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் முக்கியமாக செஞ்சே ஆகணும்னு இருந்தால் இந்த வேலையில் செய்யலாம். சிறப்பான வேலை வேண்டுமெனில் பிறகு பார்த்து கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு இறைவன் கொடுத்த பொன்னான நேரம் இது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி.
ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி, அரசு வேலை செய்ய இருக்கிறது. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் முன்னாடியே இந்த வேலையிலே துவங்கிருங்க. நான் ஏர்லி மார்னிங் கிளம்பி போகணும், இல்லை இந்த நேரத்தில் நம்ம கிளம்பி போனோம், ஒரு மணி நேரம் முன்பாகவே நீங்கள் கிளம்பி போனாலும் பரவாயில்ல. ஆனால் நீங்கள் போகக்கூடிய காரியம் வெற்றி அடையணும், சிறப்பாக செல்லணும் அப்படிங்கிறதான் இதில் விஷயமே. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. அதன் பிறகு வரக்கூடிய மூன்று ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. காலையில் உங்களுக்கு மூன்று ஜாமம் மிக சிறப்பாகவே இருக்கிறது. அதனால் இந்த நேரத்தை பொன்னான வேலையை பயன்படுத்துங்கள். நான்காம் ஜாமம் துயில், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த நேரத்தில் துவங்குவது மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.